வணக்கம், வாழ்க வளமுடன். I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்து விட்டது. அவங்கவுங்க அவங்கவுங்க நாட்டுக்கு போயிட்டாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஐபிஎல் டீம் ஓனர் எல்லாம் ஒரு சந்தோஷமான மனநிலையில் பிரிஞ்சு போயிருப்பாங்க. இப்போ நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. பாதி பேர் அங்கே போய் நெட் ப்ராக்டிஸ் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ஐபிஎல்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதில் ஒரு குறிப்பாக ஒரு விஷயம், R C B match plus C S K match கடைசியாக, அதாவது குவாலிஃபயர் மேட்ச். இந்த குவாலிஃபயர் மேட்ச்சு நிறைய பேர் டிவியில் பார்த்துருப்பாங்க. ஏன்னா ஃபேன் கிளப்னு பார்த்தோம்னா சிஎஸ்கேக்கு எந்த அளவுக்கு ஃபேன் கிளப் உண்டோ அதே அளவுக்கு ஃபேன் கிளப் வந்து ஆர்சிபிக்கும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நான் ஆர்சிபி ரசிகன். ஏன்னா அவங்களோட அந்த கில்லர் டெண்டன்சி எனக்கு எப்போதுமே பிடிக்கும். அதாவது அந்த வெறி எனக்கு ஸ்போர்ட்ஸில் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மேட்ச்சை நானும் பார்த்தேன். அந்த மேட்ச் பார்க்கும்போது அந்த கோலியோட ஒரு ரன் அவுட்டு, அந்த ரன் அவுட்டை வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது யாரும். அப்படி ஒரு ரன் அவுட்டு அது கோலியால் மட்டும்தான் சாத்தியம். சரி, அங்கேருந்து வெளியே வருவோம். இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் ஓடிட்டுருக்குது. அப்போ உள்ளே போய் விளையாடிட்டு இருக்கிறவங்க சிஎஸ்கே டீம் விளையாடிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஜெயிக்கிற மாதிரி போயிட்டு இருந்த மேட்ச் சிஎஸ்கே. அப்போ கொஞ்சம் ரன் வராமல் ஸ்லோ டவுன் ஆகுது. அப்புறம் ஒரு நபர் அவுட் ஆனோடனே, I think மிச்சல்னு நினைக்கிறேன், அவர் அவுட் ஆனோடனே தோனி உள்ளே வரார். தோனி உள்ளே வரும்போது தோனியும் அந்த சிஎஸ்கே டீமோட கோச் ஃப்ளமிங்கும் ஒரு கண்ணாலேயே பார்த்துக்கிறாங்க. அந்த கண்ணால் பார்த்துக்கிறதுலே தெரியுது, போய் ஏதாவது பண்ணு என்று சொல்கிற மாதிரி. அப்போ கோலியன் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு ஆக போகுது, இதை செய்ய முடியுமா? இப்போ போய் அவர் பயங்கரமான ஹிட் அடித்து நிறையா சிக்ஸராக பறக்க விட்டு அந்த ரன்னை எடுத்து மேட்சை வின் பண்ண முடியுமாங்கிற ஒரு சந்தேகத்தோடையே எல்லோரும் பார்க்குறாங்க. அப்போ நிறைய பால் வீணாக போகிற போயிட்டுருக்குது, நிறையா டாட் பால்ஸ் வந்துருக்குது. அப்போ மேட்ச் கிட்டத்தட்ட போயிட்ட சுச்சுவேஷனில் தோனி உள்ளே வரார். ஒரு சிந்தனை ஓட்டத்தோடு வர்றார். அவரோட வாக்கிங் ஸ்டைல்லே தெரியுது, கொஞ்சம் வேகமாக நடந்து உள்ளே வராரு. இப்போ பால் ஃபேஸ் பண்ணுற இடத்துல நிற்கிறாரு. பவுலர் கண்டிப்பாக இந்த நேரத்தில் எப்படி போடுவான்ங்கிறது அவரோட கெஸ், கணிப்பு எப்படி இருக்கும் ன்னு அந்த அனுபவ அறிவு அவருக்கு சொல்லுது. எப்படியும் பால் வந்து இப்படி தான் போடுவாங்கன்னு சொல்லி, அதாவது அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்பில் தான் போடுவான்னு சொல்லி ஒரு கெஸ் பண்ணி கரெக்டாக அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. பால் வருது, அவரோட கம்ப்ளீட் எனர்ஜி, ஃபுல் எனர்ஜியையும் பேக் பண்ணி அந்த பால் அடிக்கிறாரு, சிக்ஸர். இந்த சிக்ஸரை அடிக்கும்போது தோனியின் பாடி லாங்குவேஜை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஃபுல் எனர்ஜி கொடுத்துருப்பாரு. அந்த அவருக்குள் உருவாகிய அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா, நம்ம மெடிக்கலில் சொல்லணும்னா எக்ஸ்ட்ரா அட்ரினல், அதாவது நம்மளோட அட்ரினல் சுரப்பிலிருந்து ஒரு முடியாத ஒரு விஷயத்தை சாதிக்கணுங்கும் போது அட்ரினல் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி அட்ரினல் சுரப்பி சுரந்து அந்த அடி அடிச்சிருப்பார். அதுக்கு அடுத்த அடியும் சிக்ஸர். இந்த நேரத்தில் நம்ம சொல்ல முடியுமா, நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகிடுச்சு தோனிக்கு, இனிமேல் அவர் என்ன பண்ண முடியும்ன்ட்டு பண்ணி காமிச்சார். எத்தனை வயதானாலும் எல்லோருக்கும் உடலில் பலம் இருக்கும், கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும். அதை உணர தேவை மனோபலம், புரியுதுங்களா? அதை உணர்ந்தவனே உண்மையான பலசாலி. அதனால் இந்த அந்த மனோபலம்ங்கிறதுக்கும் உடல் பலம்ங்கிறதுக்கும் இது ரெண்டையும் இன்டர்கனெக்ட் பண்ண யாருக்கு தெரியுதோ அவன் தான் பலசாலி. இதை நம்ம கொஞ்சம் ரிவர்ஸில் போயிட்டு அந்த காலத்தில் என்டர் தி டேக்கன் படம் பார்க்கலாம் நீங்கள். அந்த என்டர் தி டேக்கனில் மிகப்பெரிய பலசாலி, அதாவது பயங்கர பாடி பில்டர் மாதிரி ஒருத்தர் இருப்பார். அவருக்கு எதுக்கு புரூஸ்லி குச்சி மாதிரி நிற்பார். ஒரே அடி அடிப்பார். ஸோ அது உடல் பலத்தால் இல்லை, மனோபலத்தில் உடலில் இருக்கிற முழு எனர்ஜியும் அந்த ஃபிஸ்ட்டு, அதாவது முட்டியில் கொண்டு வர்றது, இது சாத்தியப்படும். அதே போல் மூணு சிக்ஸரை தோனி அடிக்கிறார். உலகத்தில் உள்ள எல்லா கிரிக்கெட் ரசிகர்களும் ரொம்ப ச சந்தோஷமாக அதை ரசித்தாங்க. ஏன்னா தோனி வந்து எல்லாராலையும் ரசிக்கக்கூடிய ஒரு மனுஷன். அந்த நேரம் என்ன படபடப்பு இருந்திருக்கும் டீமில்னு பாருங்கள். திரும்ப அப்படி ஒரு சிக்ஸரை அடிச்சுட்டு அவுட் ஆகி வெளியே வரார். அப்படி அவுட் ஆகி வெளியில் வரும்போது எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். ஏன்னா இந்த வயசில் நம்ம ஆடுறோம், நல்லா அடித்தோம், நல்ல ரன்னு கூட ஸ்கோர் பண்ணியிருக்கிறோம், ஆனாலும் கடைசி வரை ஆட முடியலங்கிற அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் இப்போ குவாலிஃபயர் மேட்ச்சில் சஞ்சு சாம்சன் அவுட் ஆகிட்டு வரும்போது பேட்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு காலில் அடிச்சுக்கிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டுலாம் வராங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப கூலாக கம்போஸ்டாக அவுட் ஆகி நடந்து வந்தார். இன்னும் அதை தெளிவாக சொல்லணும்னா, எந்த சூழ்நிலையிலையும் தன்னோட நிதானத்தை இழக்காதவர் தோனின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதை அன்னைக்கு கூட அவர் எக்ஸாம்பிள் பண்ணி காமிச்சார். உள்ளே அவரோட ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு நடந்து போயிட்டு படிக்கட்டில் ஏறும்போது பக்கத்தில் இருக்கிற க்ரௌட்லேருந்து ஒரு சின்ன குழந்தை ஒரு பாலை உள்ளே போட்டிருந்தது, அந்த படிக்கட்டில் கிடந்தது. அதை எடுத்து அந்த ஃபென்சிங்கை தாண்டி அந்தாண்ட கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த மனநிலை தான் தோனியை நம்ம இன்னும் ரசிக்கக்கூடிய ஒரு நபராக வச்சுருக்குது. அதனால் எந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் நம்மளோட இயல்பை இழக்காமல் இருந்தோம் என்றால் பலத்தையும் மனத்தையும் இணைக்க தெரிந்திருந்தோம் என்றால் வாழ்வில் எல்லாம் வசப்படும். வாழ்க வளமுடன்.